கார்மேக புலவரிடம் கேட்டனராம், பழங்களில் எது சாமி ஞானப்பழம்? சட்டென பதில் சொன்னார் புலவர், பலாப்பழம். எப்படி? மேலோட்டமாக பார்த்தால் வாழ்க்கை கரடு முரடானது என்று அது உணர்த்துகிறது அந்த பலாத்தோள். வாழ்க்கை சடைபின்னல் போல சிக்கலானது என உணர்த்துகிறது அதன் இடைப்பட்ட சடைப்பகுதி. அதையும் விலக்கிவிட்டு உள்ளே போய் தேடினால் சுவையான பலா சுளைகள் கைக்கு கிட்டும். சடை சிக்கல்களை கடந்து வாழ்வின் மையத்திற்கு போனால் சுவையான சுளை நமக்கு கிடைக்கும், வாழ்வும் ருசிக்கும். இதை உணர்த்துகிறது பலாவின் மையப்பகுதி. அதோடு இன்னொன்றையும் அது கற்றுத் தருகிறது. வாய் நோகாமல் நொங்கு திங்க முடியாது, கை நோகாமல் சுளை எடுக்க முடியாது முடித்தார் அவர். ஆகவே பலாப்பழமே ஞானப்பழம். அந்த கார்மேக புலவர் ஒரு நாள் தாகத்தோடு அலைந்தார். மோர் விற்கும் பெண்ணை பார்த்தார். அது ரொம்பவும் தான் நீர் மோராய் இருந்தது. உடனே பாடிவிட்டார். கார் என்று பேர் படைத்தாய் ககனத்து உறும்போது, நீர் என்று பேர் படைத்தாய் கொடுந்தரையில் வந்ததன் பின், வாரொன்று மென்முலையாராய்ச்சியர் கை வந்த பின், மோர் என்று பேர் படைத்தாய் முப்பேரும் பெற்றாயே. நீரை பாராட்டும் இந்த பாடலின் பொருள் இதுதான். ஏ தண்ணீரே, உனக்குத்தான் எத்தனை பெயர்கள். ஆகாயத்தில் இருக்கும் போது உனது பெயர் கார், கார் மேகம். பூமிக்கு வரும்போது உனது பெயர் நீர். இதோ இந்த மோர் விற்கும் பெண்ணின் கைக்கு வந்த பின்னரோ உனது பெயர் மோர், நீர் மோர். என்ன ஆச்சரியம், முப்பேரும் நீ பெற்றாயே. எப்படி புலமை! புலவர்களின் வறுமையில் தான் எத்தனை வளமை. இது கவிஞர் கண்ணதாசனின் மோர் கவி சிந்தனை. நாம் பாலையும் மோரையும் குடிக்கிறோம், யாரும் குடிகாரன் என்று அழைப்பதில்லை. ஆனால் இந்த மதுவை குடித்தால் மட்டும் குடிகாரன் என்கிறார்கள். ஏன் தெரியுமா? மதுதான், அந்த மது ஒன்றுதான் உயிரை குடிக்கிறது. பால் தயிராகிறது, தயிர் மோராகிறது, வெண்ணெய் ஆகிறது, வெண்ணெய் நெய்யாகிறது. ஆனால் நெய் வெண்ணெய் ஆகுமோ? வெண்ணெய் தயிராகுமோ? மோராகுமோ? மோர் பாலாகுமோ? இதுதான் வாழ்க்கை. எந்த ஒரு நெய்யும் பாலாக ஆசைப்படாதது ஏனோ?